அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த புத்தாண்டு நல்லது நடக்குமா, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குமா என்பதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றரை மாதங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கப் போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பாங்க அல்லவா? அப்படிப்பட்ட நல்நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது என்பது குறித்து முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். குரு, சனி, ராகு மற்றும் கேது பெயர்ச்சி இந்த புத்தாண்டில் நிகழ இருக்கு. இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்களின் பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தவரையில் கல்வியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரு அளவில் முன்னேற்றம் இருக்காது. குரு பகவான் ஆண்டின் தொடக்கம் முதல் மே மாதத்தின் பாதி வரையில் உங்களது பனிரெண்டாவது வீட்டில் இருக்கார். இது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு குரு பகவான் முதல் வீட்டிற்கு நுழைகிறார். இது சாதகமாக இல்லை என்றாலுமே கூட பெரியவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கும் மாணவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். அறிவுக்காரனான குரு பகவான் உங்களது திறனை, கல்வி திறனை, கற்றல் திறனை மேம்படுத்த கொடுக்கக்கூடியதாகவும் இந்த ஆண்டு படிப்பில் முழு கவனம் செலுத்தி படித்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயங்களை மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் உங்களுக்கு மார்பு பகுதிகளில் பிரச்சனை வரலாம். பெரிய அளவில் பாதிப்பு வருவதற்கு முன்பு மருத்துவரிடம் சென்று ஆலோசனை எடுத்துக்கொள்வது நல்லது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி சிக்கல்கள் என்று எதுவும் இருக்காது. கடின முயற்சியின் மூலம் நிதி நிலை சிக்கல்களில் இருந்து விடுபடுவீங்க. ஆண்டின் தொடக்கம் முதல் ஐந்து மாதங்கள் வரை செலவுகள் கூடுதலாக இருக்கு. அதன் பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டை பொறுத்தவரையில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதில்லை. வெளிநாட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான பலன்கள் கொடுக்கும். எதிலும் திட்டமிட்டு செய்தால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடினமாக உழைப்பு வேண்டியிருக்கும். கடின உழைப்புக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கொண்டு வரும். முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த ஆண்டு சுட்டி காட்டுகிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உங்களுக்கு வியாபாரத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வேலையை பொறுத்தவரை வேலையில் குரு சாதகமான பலன்களை கொடுப்பார்.
அது மட்டும் இல்லாமல் வேலையில் திருப்தி இருக்காது. வேலையில் ஏற்படும் மாற்றம் உங்களுக்கு விட் வேலையை விட்டு இடமாறக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனமாக இருப்பது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரையில் உங்களுக்கு காதல் உறவுல சிறப்பான பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சுக்கிர பகவானுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் காதல் உறவு சிறப்பாக இருக்குது. குரு பகவானும் காதல் வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை கொடுப்பார். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் சாதகமற்ற நிலைக்கு செல்வதால் காதல் உறவுகள் சிறப்பானதாக இருக்காது. ஆனால் திருமண உறவுக்காக காதலிப்பவர்களுக்கு அவர்களது விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. மிதுன ராசியை பொறுத்தவரை திருமண வாய்ப்பு வரக்கூடியதாக இருக்குது. திறமையான அழகான வாழ்க்கை துணை கிடைக்க பெறுவாங்க. குருவின் சாதகமற்ற பலன் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிறு சிறு விஷயங்களில் குழப்பம் உண்டாகக்கூடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு குரு ஏழாவது வீட்டிற்கு பயிற்சி ஆவதில் எல்லாம் உங்களுக்கு வரும்போது பிரச்சனைகள் தீர்ப்பதில் உங்களது முழு கவனம் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. முதல் பாதி சாதகமற்றதாகவும் இரண்டாவது பாதி சாதகமானதாகவும் இருக்கும். இதனால் குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். பழைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். எனினும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டை விட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிலம் வீடு வாங்குவது இந்த ஆண்டு தவிர்க்க வேண்டும். உங்களை சுற்றில சூழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டும். நிலம் மற்றும் வீடு வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. பழைய வாகனம் வாங்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆவணங்களை முதலியவற்றை சரிபார்த்து கொள்வது நல்லது. பரிகாரமாக நீங்கள் நாள்தோறுமே அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வருவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நீங்கள் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதாக சொல்லப்படுது. அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது.
இந்த ஆண்டு கணிசமான சிறப்பாக இருக்கும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கிரக பயிற்சிகள் சிறப்பாக இருக்குது. வியாழன் சஞ்சாரம் ஆண்டின் தொடக்கத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அடிப்படையில் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை வயிற்று பிரச்சனைகள் இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் கவனமாக சாப்பிடுங்கள் அல்லது நீரோட்டமாக இருங்கள். மற்றபடி புதிய உணவுகளை உண்பதால் உடல்நல பிரச்சனைகள் இல்லை. மே மாதத்திற்கு பிறகு பிரச்சனைகள் மேலெழுந்தாலும் படிப்படியாக அவை சரி செய்ய தொடங்கும். இருப்பினும் சீரான அட்டவணை உருவாக்குவது இன்னும் முக்கியமானதாக இருக்குது. பொதுவாக சனியின் பயிற்சி சாதகமான பலன்களை உங்களுக்கு தரும். மார்பு பகுதிகளில் பிரச்சனைகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்திற்கு பிறகு கொஞ்சமாக அது சரியாகக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கல்வி கண்ணோட்டத்தை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உயர்கல்வியின் கிரகமாக வியாழன் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருக்கார். வெளிநாட்டில் படிக்கும் அல்லது வீட்டை விட்டு வெளியேறும் மாணவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இருப்பினும் சில மாணவர்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வியாழன் உங்களுடைய முதல் வீட்டிற்கு நுழையும். போக்குவரத்து அறிவியலின் அடிப்படையில் உங்களுக்கு முதல் வீட்டில் வியாழன் சஞ்சாரம் சாதகமாக இல்லை. வியாழன் தங்கள் பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மரியாதை காட்டும் மாணவர்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பழைய பிரச்சனைகள் இத்துடன் படிப்படியாக சரி செய்ய தொடங்கும். உள்நாட்டு விவகாரங்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு பல்வேறு விளைவுகளை கொண்டு வரும். ஒரு புறம் இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நான்காவது வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் குறைகிறது. மறுபுறம் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல வழிகளில் நல்ல முன்னேற்றங்களை அனுபவிக்கக்கூடியதாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டமான மற்றும் வளமான ஆண்டாக இருக்க போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாதகமான அதிர்ஷ்டம் இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு பல அற்புதமான சாதனைகளை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு காண நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பது, உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபடுவது நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.